நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியை சுற்றியுள்ள 4 திசைகளில் இருந்தும் மஞ்சள் நிற உடையணிந்து எளிய மக்கள் அவர்களின் கண்களிலும் மனதிலும் ஆழ்ந்த நம்பிக்கையோடு வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாது வெறுங்காலில் நடந்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றவும் நேர்த்திக்கடன் தீர்க்கவும் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கவும் ஆவலோடு வருகின்ற இடம்தான் சமயபுரம். கஷ்டம் துன்பம் என கண்ணீரோடு வருகின்ற பிள்ளைகளை அரவணைக்கிற தாயாக அமர்ந்துள்ளவள்தான் சமயபுரம் மாரியம்மன். எல்லாரும் சொல்கின்ற பயம் கலந்த பக்தி, அதாவது பயபக்தி என்பதை விட இந்த சமயபுர மாரியம்மனிடம் உரிமை கலந்த பாச பிணைப்பு தான் அங்கு ஒருமித்த குரலாக இருக்கும். தமிழகத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்களுக்கெல்லாம் தலைமை பீடமாக இருப்பதுதான் சமயபுர மாரியம்மன் கோவில். இங்கு திருவிழா தொடங்கிய பின்தான் பிற மாரியம்மன் கோவில்களில் திருவிழா தொடங்குவது மரபாக இருந்து வருகிறது. கருவறையில் அமர்ந்துள்ள மாரியம்மன் சிலை சுதையால் ஆனது, அதாவது மரக்குச்சிகளும் சுண்ணாம்பும் கலந்த கலவையால் ஆனது. கருங்கல்லிலோ உலோகத்திலேயோ ஆன சிலை கிடையாது. அப்படிங்கிறதுனால அபிஷேகம் நடத்துறது கிடையாது. அதற்கு பதிலாக உலோகத்தால் ஆன உற்சவ சிலைக்கு தான் அபிஷேகம் நடக்கிறது. மற்ற மாரியம்மன் கோவில்களின் சிலையின் முகம் சற்று கோபத்துடன் காட்சி தரும். ஆனால் இங்கிருக்கும் மாரியம்மனின் சிலை முகம் அன்பும் சாந்தமும் கலந்த ஒரு அற்புத முகம். 5 தலை நாகப்பாம்பு பொறித்த தங்க கிரீடம் அணிந்து மாதுளம் பூ நிறத்தில் 4 கரங்களில் பல ஆயுதங்கள் ஏந்தி வலது காலில் 3 அசுரர்களின் தலையினை நசுக்கியபடியும் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளாள் சமயபுரத்தாள். இந்த அற்புத கோவில் இவ்விடத்தில் அமைந்ததற்கு 2 கதைகள் கூறப்படுது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இதிகாச புராண காலங்களில் உருவானதாக கூறப்பட்டாலும் கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியிருக்கலாம் என வரலாற்று தகவல்கள் கூறுது. கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு கண்ணனூர், கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் என்ற வரலாற்று பெயர்களும் உண்டு. கிருஷ்ண அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சாங்க. பிறகு அவ்விரு குழந்தைகளும் இறைவன் விருப்பத்தால இடம் மாறின. தேவகியின் பிள்ளையால் தனக்கு அழிவு உண்டாகும் என்பதை அறிந்த கம்சன் பிள்ளைகள் இடம் மாறியதை அறியாமல் சிறையில் தேவகியிடமிருந்த பெண் குழந்தையை கொல்ல மேலே தூக்கினான். அக்குழந்தை அவன் கைகளில் இருந்து மேலே எழும்பி வில், அம்பு, சூலம், பாசம், சங்கு, சக்கரம், வாள் முதலிய ஆயுதங்களை தரித்து தோன்றினாள். அந்த தேவியே மகா மாரியம்மன் என்ற கண்கண்ட தெய்வமாக அழைக்கப்பட்டார். மக்களின் தீமைகளையும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் தெய்வமாக சமயபுரத்தில் மாரியம்மன் அருள் பாலிக்கிறாள். சமயத்தில் வந்து மக்களை காப்பாற்றுற சமயபுரத்தால் இந்த இடத்துக்கு எப்படி வந்தாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.